ஒரிஜினல் சாராயம் விற்றுப்பாரு, கள்ளச்சாராயம் விற்க மாட்டான். நீ ஒரிஜினல் சாராயம் விற்கல, ஒரு குவார்டர் குடிக்க முடியல, அவ்வளோ கேவலமாக இருக்குது.
Tasmac at 150, whereas spurious liquor I am able to get at 50 rupee, which one I will go?
வயிற்று பிழைப்புக்கு வழி இல்லை, அவனுக்கு வயிறார கஞ்சி இல்லை. ஏன் அவன் பட்ட காசுல நீ ஏன் இப்படி செய்கிற?
இதுவரையும் 114 பேர் போயிருக்காங்க இந்த 2 வருஷத்தில். TASMAC is not a solution, it is only a revenue.
சாராயம் விற்கிறதே தப்பு, இது தப்பான சாராயம். அவனுக்கு அது இது பண்ணுறான், அது போய் அது குடிச்சு பார்த்தா தெரியும். அரசியல்வாதி யாரும் குடிக்கிறது இல்லை.
பூரண மதுவிலக்கு சாத்தியமா?
சாத்தியம்தான். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மனிதர், அதாவது தனி மனிதர் வந்து வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒழுக்கம் வந்து கடைபிடிச்சா எல்லாமே கண்டிப்பாக சாத்தியம்தான்.
முழுமையான மது விலக்கு ஒழிப்பு சாத்தியம்தான், ஆட்சியாளர்களை பொறுத்து சாத்தியமே.
Bihar can implement, Gujarat can implement.
மதுவிலக்கு அமல்படுத்தினாலும் இது போல கள்ளச்சாராய சாவுகள் இன்னும் அதிகரிக்க தான் செய்யும்.
பூர்ண மதுவிலக்கு கண்டிப்பாக சாத்தியம். காமராஜர் பீரியடில் இருந்தது, அவர் பண்ண வந்தார். ஆனால் மக்கள் புரிஞ்சுக்காம ஓட்டு போடல, திமுகவை ஜெயிக்க வச்சிட்டாங்க.
கள்ளச்சாராயத்தை தடுக்க அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், அறவே ஒழிக்கலாம். அரசாங்கம் மனதை வைத்தா முடியாதது ஒன்றுமே இல்லை.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
இப்போ நம்ம வாங்கி குடிக்கிறதுனால தான் அவங்க விற்கிறான். யாருமே XY கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, இந்த கவர்மெண்ட் சாராயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்காமல் இருந்தால் யாரும் வாங்க பண்ண போகிறது இல்லைல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
டாஸ்மார்க்கில் ஒழுங்கான சாராயம் தமிழ்நாட்டில் கொடுக்கல. ஒரிஜினல் சாராயம் விற்றுப்பாரு, கள்ளச்சாராயம் விற்க மாட்டான். நீ ஒரிஜினல் சாராயம் விற்கல, ஒரு குவார்டர் குடிக்க முடியல, அவ்வளோ கேவலமாக இருக்குது.
Tasmac at 150, whereas spurious liquor I am able to get at 50 rupee, which one I will go?
தமிழ்நாட்டில் ஏன் ஒழிக்க முடியாது? அன்றைக்கு முதல் முதல்ல 71ல் ஒரு ரூபாய்க்கு 100 மில்லி சாராயம் கொடுத்தது யார்? அரசாங்கம் தான் கொடுத்தது. அவனுக்கு வயிற்று பிழைப்புக்கு வழி இல்லை, அவனுக்கு வயிறார கஞ்சி இல்லை. ஏன் அவன் பட்ட காசுல நீ ஏன் இப்படி செய்கிற?
இதுவரையும் 114 பேர் போயிருக்காங்க இந்த 2 வருஷத்தில். 59 பேர் கல்லிடைக்குறிச்சி அண்ட் முன்னாடி ஒரு 60 பேர் போயிருக்காங்க. So it is not a solution. TASMAC is not a solution, it is only a revenue.
தெரு விடாமல், சந்து விடாமல், புந்து விடாமல் எல்லாரையும் அனலைஸ் பண்ணி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணால், இப்போ என்ன ஜேஜே பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாத்தையும் இது பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லாருமே வந்து இப்போ இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் ஒரு என்ன இப்போ ரெஸ்பான்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து கலெக்டர், அதுக்கப்புறம் அந்த போலீஸ் அதிகாரி, இந்த மாதிரி. ஏன்னா போலீஸ் அதிகாரி தான் அதிகபட்சமாக வந்து எல்லாமே தெரியும், ஊருக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே. அவங்க தான் மேக்சிமம் வந்து இது ரெஸ்பான்ஸ்.
நீங்கள் டாஸ்மார்க்கை ஒழுங்காக நடத்தினாலே மக்கள் வரவேற்பாங்க. சாராயம் குடிக்கிறதே தப்பு, சாராயம் விற்கிறதே தப்பு, இது தப்பான சாராயம். அவனுக்கு அது இது பண்ணுறான், அது போய் அது குடிச்சு பார்த்தா தெரியும். அரசியல்வாதி யாரும் குடிக்கிறது இல்லை. அடித்தட்டு மக்கள் தான் குடிச்சு சாவறான். இதுக்கு அது பெஸ்ட்டுன்னு கள்ளச்சாராயம் குடிக்க போயிட்டான்.
ஏசியில் உட்காந்துக்கிட்டு காலாட்டிக்கிட்டு ஒரு ஏஐயோ ஒரு ஜேஐயோ ஸ்பாட்டுக்கு வந்து பார்க்காம 2 லட்சம் முதல் சம்பளம் வாங்குறாங்க. 1.5லேருந்து 2 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்? படிப்புங்கிற ஒரே ஒரு 4 எழுத்து உள்ள கல்வி தான். இதை வந்து சாதாரண ஒரு மகன் காலையிலேருந்து நைட் வரலையும் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சால் 500 ரூபா கிடைக்குது. அதை வச்சு அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்ற முடியுமா? படிக்க வைக்க முடியுமா? ஏன் ஐஏஎஸ் மீட்டிங்கு ஐபிஎஸ் மீட்டிங் எதுக்கு போடுறீங்க? தமிழ்நாட்டுடைய இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் மீட்டிங் போடுறீங்க. அந்த கலெக்டர் என்ன செய்கிறாங்க? அந்த மாவட்டத்தில் உள்ள ஐபிஎஸ் என்ன பண்ணுறாங்க? அந்த மாவட்டத்தில் உள்ள ஐபிஎஸோடைய குறைகளை கேட்டு அந்த குறைகள் என்னன்னு நீங்கள் தீர்க்க வேணாமா?
tasmac இந்த மாதிரி வந்து டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணக்கூடாது சார். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால the prices are going up, prices are going up and it becomes say unwieldy for any common man to buy.
ஒரு குவார்டர் பாட்டில் எடுத்தால் இந்தியா பூரா எடுங்க, எதுலேயுமே சீல் பிரிஞ்சிருக்காது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் சீல் எப்படி பிரிஞ்சிருக்கும்? என்ன காரணம்?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. அழாதீங்க சார்.
அந்த எடுத்து ஒரு குவார்டரை ரெண்டாக்குறான். ஸ்டாலின் என்ன பண்ணார்? பாருக்கு வித்துட்டாரு. பாரில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்? ஒரு குவார்டர் எடுத்து பாதியை விற்றுட்டு பாதியை வேற ஒன்று கலந்து விற்கிறான். அவன் என்ன பண்ணுறான்? கள்ளச்சாராயத்தை குடிக்கிறான். புரியுதா உங்களுக்கு? ஒழுங்கான சாராயம் கொடுத்தா அவன் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறான்.
யார் இன்வால்வ்டுன்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் are involved. டிஎஸ்பியை transfer, superintendent of போலீஸை விஆர்எஸ் போனார் because a upright officer. Political pressure was exerted on him. He was made to quit.
திருவள்ளூரே கல்லூர் நாமேன்னு சொல்லியிருக்காரு. ஏன் tasmac நடத்தி ஒரு வியாபாரிகள் வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்களுடைய குடும்பம் பொருளாதார முன்னேறத்துக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. அதே இது வந்து வியாபாரங்கிறது ஒரு நார்மலான ஒரு எல்லாருக்கும் தொழில் வாணிபம் செய்கிறாங்க. இதே அரசாங்கம் ஏன் வாணிபம் செய்யுது? அதுவும் மதுக்கடைகளை ஏன் செய்யுது?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நிவாரண தொகையா 10 லட்ச ரூபா கொடுத்தாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது முற்றிலும் தவறு தான்.
எல்லா இடத்துலையும் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, கடைசியில் எங்கேருந்து ரெவன்யூ வருது? திருப்பி tasmacலேருந்து தான் வரணும்.
குடிக்கிறவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் கல்வியை வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம். எல்லா நிர்வாகம் இந்த ப்ரைவேட் கன்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கலாம். இல்லை அவங்கள்ட்ட இப்போ நீங்கள் 25% அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அதை வந்து 75% கொடுக்கலாம். 25% வந்து காசு வாங்கிட்டு 75% ஃப்ரீயாக கொடுக்கலாம்.
இது எதிர்பாராத ஒரு விபத்து தானே. விபத்தில் இறந்து போனால் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரிக்கு இது ஒரு விபத்து தானே.
கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு யாரும் 10 லட்சம் கொடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட்டில். அந்த எவன் வித்தானோ அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும், அவனை தூக்கில் போடணும்.
இப்ப அரசாங்கம் சரியில்லை, நீங்க எப்படி குடிக்காம இருக்கீங்க?
எது?
அரசாங்கம் சரியில்லை.
தனி மனிதன் ஒழுக்கம் வேணும், தனி மனிதன் ஒழுக்கம் வேணும், பெற்றோர்கள் ஒழுக்கம் வேணும். சென்னை மாநகரத்தில் எந்த பெற்றோரும் பிள்ளைகளை சரியாக வளர்ப்பதில்லை.
குடிக்கிறது தப்புன்றதை சொல்லி கொடுப்பாங்க. இப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை, டீச்சர்ஸே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்க அதை மனசில் கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும். ஏன்னா விற்பனை மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடாது, மனித உயிர்களையும் கொஞ்சம் மனசில் வச்சு.
வாழ்வாதாரத்தில் பணம் தேவைன்னா ஏன் குடிக்கிறான்? அவங்க கட்டுப்பாடாக இருந்தால் ஏன் குடிக்கிறாங்க? நீ ஏன் மது கடை விற்கிற? மது ஏன் விற்கிற?
என்ன பதில் சொல்லுவ? உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
விற்றா தானே பொருள் கிடைச்சா தானே நீ வாங்க போகிற. என்ன கேட்டால் நீங்கள் என்ன கேட்டால் ஐடிசி கம்பெனியே இருக்கக்கூடாதுங்கிறேன். சிகரெட் பழக்கம் எப்படி வருது? எதுக்காக ஒரு சிகரெட்டு? மாணவர்கள் போன ஒரு ஜாலிக்காக ஒரு சிகரெட்டு, அவன் அதிலிருந்து கற்றுக்கிறான். ஆரம்பம் மது விலக்கு ஒழிக்கணும். ஏன் ஒழிச்சாக்க அவங்களுடைய சாராய ஆலைகள் வியாபாரிகள் நஷ்டப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, வியாபாரம் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் அந்த தொழிலாளர்களை மாற்று வேலையை கொடுங்க. அரசாங்கத்தை ஒழிக்கலாங்க, ஒழிக்கலாம். திருக்குறள் படிச்சு விட்டு திருக்குறள் முறைப்படி நாட்டை ஆண்டா சுபிஷமாக 5 வருஷத்துல அருமையாக ஆக்கலாங்க.
சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து அவர் வந்து கட்டை கடத்தி 10 செக் போஸ்ட் தாண்டி தான் வெளியே வரணும். அந்த லாரி என்ன பறந்து வந்ததா? அத்தனை செக் போஸ்ட் பணம் லஞ்சம் கொடுத்தானே வந்தது. அப்போ எங்கே போனான் போலீஸு? அவராக போய் விற்றுட்டு வந்தார் லாரி ஓட்டிட்டு. லாரி வெளியே தானே போச்சு. அது வரல யாரும் தடுக்கலையே. 10-20 வருஷமாக யாரும் கண்டுக்கலையே. அப்போ போலீஸ் லஞ்சம் கொடுத்தா சந்தன கடத்தல் வீரப்பன் லாரி வெளியே கொண்டு போயிருக்கணும். அப்போ வாங்கினவன் போகிறான், எதை பற்றி இல்லையே. விற்றவன் வீரப்பன், வாங்கினவன் யார்? இது வரலும் ஒரு வாங்கினவனே கண்டுபிடிச்சாங்களா? இத்தனை பேர் சொல்கிறாங்க, சீமான் சொல்லிட்டாரு, எல்லாம் சொல்லிட்டாங்க, யாராவது கண்டுபிடிச்சாங்களா? அப்புறம் கள்ளச்சாராயம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே. அதுவே பண்ணுறப்ப கள்ளச்சாராயத்தில் செத்தவன் சாக வேண்டியதுதான், குடிச்சு சாக வேண்டியதுதான்.
எல்லோரும் திருக்குறளை படிங்க. அதில் தான் அறநெறி, பொருள், அறம், பொருள், இன்பம் அனைத்தும் இருக்கிறது. நீங்கள்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு, என்னுடைய பேத்தி 50 திருக்குறளை சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருவரும் கடமை உணர்ச்சியோடு இருங்க. பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும் அப்படின்னு. ஏன் பிள்ளைகள் தவறான வழிக்கு போக விடுறீங்க? இந்த மது மாது சூது இருக்கிறதுனால தானே. அது இல்லாமல் பண்ணலாமே அரசாங்கம்.
இன்னைக்கு பேசின பெரும்பாலானோர் ரொம்ப தள்ளி போகக்கூடிய விஷயமா தான் இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கே தயாராக இல்லை. டாஸ்மாக்குங்கிற விஷயமும் கள்ளசாராயங்கிற விஷயமும் வந்துட்டு அவ்வளவு ப்ரைவசியான ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி வந்துட்டு அவ்வளோ அருவருப்பான ஒரு விஷயமா இருக்குது மக்கள் பேசுகிறதுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட டாஸ்மாக்கும் கள்ளச்சாராயமும் மக்களுக்கு கிடைக்கிற விதத்தில் ரொம்ப பொதுவெளியில் வச்சு விற்கிறதுங்கிறது வேடிக்கையான விஷயமா இருந்தாலும், இன்றைக்கி நம்ம கேட்ட கேள்விகள் எல்லாமே வந்துட்டு இந்த டாஸ்மாக்கை நெறிமுறைப்படுத்தவும் இந்த கள்ளச்சாராயங்களை ஒழிக்கவும் வந்துட்டு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு மக்கள் வந்துட்டு என்ன கருத்து சொல்லியிருந்தாங்கன்னா, அரசு சைட்லேருந்து ஒழிக்க முடியும், அரசு சைட்லேருந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் உண்மையான விஷயம் வந்து என்னென்னா, இதை எந்த ஒரு விஷயத்தையுமே tasmac மட்டும் இல்லை, கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒழிக்க முடியாது. அதை ஒழிச்சா அதுக்கு மாற்றாக ஒரு விஷயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எல்லாமே எங்கே வந்துட்டு நெறிமுறை ஆகும் அப்படின்னா தனி மனித ஒழுக்கத்தில் தான் நெறிமுறை ஆகும். தனி மனிதனாகிய நீங்களும் நானும் வந்துட்டு எப்போ எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை தேவை அறிஞ்சு அதை யூஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் இது நெறிமுறை அடையும். அரசு கண்டிப்பாக இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை தாண்டி நம்மளால் நம்மளை எவ்வளோ கட்டுப்படுத்திக்க முடியும், எந்த விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்க முடியுங்கிறதுல தான் இந்த விஷயம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். மேலும் பல கள்ளசாராய மரணங்கள் தடுக்கப்படணும், டாஸ்மார்க்குகள் நெறிமுறைப்படுத்தப்படணும். அதை தாண்டி வந்துட்டு மக்களுக்கு இதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல அரசு இன்னும் கொஞ்சம் முன் வந்து செயல்படணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த கருத்தாக இருக்குது.